ஆம்ஸ்ட்ராங் மறைவு ஒட்டுமொத்த தலித் அரசியலிற்கு நேர்ந்த பேரிழப்பு என்று விசிகா தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார் சென்னை பெரம்பூர் பகுதியில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி மாலை எரிவாளல் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் இந்நிலையில் பெரம்பூர் பந்தர்காடின் பள்ளியில் வைக்கப்பட்டுள்ள ஆம்ஸ்ட்ராங் உடலிற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் மாலை அறிவித்து அஞ்சலி செலுத்தினாா் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முடிவெடுத்துள் திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்றும் ஆம்ஸ்ட்ராங் மறைவு ஒட்டுமொத்த தலித் அரசியலருக்கு நேர்ந்த பேரிழப்பு என்றும் தெரிவித்தார் மனிதன் சமாஜ் கட்சி தேசிய தலைவர் செல்வி வருகை மாநில தலைவர் ஆம்ஷா அவர்களின் அங்கரிக்கையை கண்டனம் செய்திருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டது

போய் அங்கே நிற்கிறோம் அண்ணன் அறுபதாவது நாளை அருணகத்துக்கு வந்து எழுது என்னை வாழ்த்துகள் மட்டுமில்லாமல் அரசியல் விமான ஒ மக்களுக்காக பாடுபடக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் நேசிக்கக்கூடிய காணாட்டக்கூடிய சமாதத்துவத்தை பேரக்கூடிய பலத்தார் மாற்று அரசியல் என்பதை தொடர்ந்து பிரித்து வரக்கூடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களிடையே அவரது நம்ம நூலை படிக்க செய்கிறார் பலத்தத்தின் மீது அவர்கள் தப்புக்கணக்கான தமிழ்நாட்டில் யார் பலத்தையும் முன்னெடுத்தால் அதை ஊக்கப்படுத்தக்கூடியவர் உடனே அந்த கணக்கின் தோல்விப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய அணுகுமுறையை இருந்த என்பதை நாம் பார்க்கிறோம் அவருடைய இழப்பது சமாஜ் கட்சிக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஜலித் அரசு நேர்ந்த ஒரு பெயர் இழப்பாகும் அளவுக்கு அவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது சட்டத்தை பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தது மிகுந்த ஆர்ப்பாக கலப்பணி ஆர்ப்பாடராக வருகிறார் தொடர்ந்து இல்லாத வழக்கோடு தொடர்புபடுத்தி அவர்கள் எந்த இல்லை போலீஸ் விசாரணை இல்லை ஆனால் அவரை அதனை தொடர்புபடுத்தி தமிழகம் இந்த பரிந்துரை செய்திருக்கிறது உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு வைத்த சமாஜ் கட்சியின் சார்பிலே அவருடைய குடும்பத்தின் சார்பிலே முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை அதனால்தான் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் இதை சிறுபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயமும் எழுந்துள்ளது ஆகவே காவல்துறையின் உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறிய வேண்டும் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்பதை வலியுத்தனவைப்பட்ட அதிர்ச்சி அளித்தது குறிப்பாக தனித்து இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிறிய அளவில் பணியாற்றக்கூடியவராக நம்முடைய ஆசான் போன்ற தலைவர்களாக இருந்தால் பாஜக இருக்கிறார்கள் தான் இது உரக்குகிறது தமிழக அரசு இது போன்ற வன்முறைகள் நடப்பதற்கு காரணம் எது திட்டமிடக்கூடிய கும்பல் யார் இதில் பங்கேற்க குழுவி பணியினர் யார் மேற்கொள்வதற்கு ஆவண செய்ய தமிழ்நாட்டில் உள்ள இரண்டாம் தலைவர் இயக்கங்களோடும் மேற்குமான நடித்து கொண்டிருக்கிறார் அவருடைய சுறபா என்பதை இயற்கையின் போட்டியாக கருத மாட்டார் யாரேனும் தொழளை கொண்டு யோசனைகள் செய்ய மாட்டார் தற்கேவி யாரே யாரே யோசனைகள் செய்வார் அரசியல் விமர்சனங்களை செய்வார் ஆனால் தற்கேவி யோசனைகளை ஒருபோதும் அவர் நினைத்து இல்லை அதுதான் அவருடைய தற்பாத்துக்கு அவருடைய வாழ்க்கையில சிறந்த சா

எந்த பதவி ஆசனையும் இல்லாமல் அம்பேத்கர் அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்ற அந்த பண்பு இந்த கட்சிக்கு போகலாமா அந்த கட்சிக்கு போகலாமா என்கின்றதுனால மலைஞர் சமாஜ் கட்சி மூலம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை மற்ற கொண்டு போய் சேர்ப்பது மட்டும்தான் நம்முடைய தலைமை அவர் ஆற்றிய கணக்கை மகத்தான பாராட்டுவதற்கு அதற்காக அவருக்கு நாம் நன்றி காணப்பட்டிருக்கிறோம் விடுதலை சிறுத்தை சார்பிலே அவருக்கு செம்மண்ட வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் என்னுடைய அன்பு இளவனை நான் இழந்ததாக நான் இரண்டு நாட்களாக பரிந்துரைத்து மூழ்கி கிடக்கிறேன் அவருடைய பழைய பேச்சுக்களை இந்த இரண்டு நாட்களாக நான் பேச இருக்கிறேன் அவருடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் யூடியூப் வலைதளங்களின் மூலமாக நான் பார்த்துக் என் மீது அந்த அளவுக்கு அழகை கொண்டதுதான் என்பதை எண்ணி பார்க்கிறேன் ஒரு இழப்பாக இருந்தது என்றால் குடும்பத்தை சார்ந்த அவருடைய துறைவியார் ஒரு வகையிலே கிடைத்த அந்த இருக்கிறார் குழந்தையின் பிறந்த நாள் ஒரு ஆட்சி போல நடத்தினார் அது தன் குடும்ப விழாவாக அவர் கருதவில்லை தன்னுடைய கட்சியை குடும்பம் என்று கருதியதால் அதை ஒரு மாநாடு போல நடத்தினார் தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றார் நானும் அதை பங்கேற்ற அந்த குழந்தையை பார்க்கிறேன் அப்போது அவர் இடத்தில் காட்டிய வாழ்க்கையை என்று நான் பார்க்கிறேன் அன்பு இளவன் அன்பு சகோதரன் ஆசான் அவர்களை இழந்து வாழ்கிற அவருடைய அருமை திறமையாருக்கும் தன் தந்தை இறந்துவிட்டார் என்பதை அறியாமல் அவருடைய குடும்பத்தை சார்ந்த உட்னா உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து அன்று இளவில் ஆசானவர்களுக்கு மீண்டும் ஒருவர்களை எனது செம்மாத வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன்